ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எட்டாவது கொஷினில் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். கொஷின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான நுழைவுச் சீட்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக இருந்தது. தற்போது அதன் விலை பதினெட்டு சதவீதமாக உயர்ந்தால் நுழைவுச் சீட்டின் விலை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பதினெட்டு சதவீதம் அதிகமாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது ரெண்டு பெருக்கிட்டு இது சதவீதமாக இருக்கிறது பின்னமாக நீங்கள் மாற்றுனீங்கன்னா, இது சதவீத பின்னமாக மாற்றுனீங்கன்னா என்ன வரும்? பதினெட்டு பை நூறுன்னு வரும். அப்போது சதவீதம் போயிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டும் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சரை இந்த ஆன் இது நுழைவுச்சீட்டோட விலையோட நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அப்போது என்ன விலை இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது இது எழுதுங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் நுழைவு சீட்டின் விலை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. அப்போது அதிகரித்த தொகை தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது தற்போது அதிகரித்த அதிகரித்த தொகை தொகை பார்த்திங்கன்னா பழைய தொகையில் பதினெட்டு சதவீதம். அப்போது பதினெட்டு சதவீதம்னா பாருங்கள், பதினெட்டு பை நூறுன்னு எழுதலாம். பெருக்கல் பழைய தொகை என்ன? ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. அப்போ பாருங்கள், ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போது பதினெட்டு பெருக்கல் பதினஞ்சு. அப்போது இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா என்ன ஆன்சர் வருதுன்னு பாருங்கள். பதினெட்டு பெருக்கல் பதினஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பதுக்கு பூஜ்ஜியம் நாலு ஓரஞ்சு அஞ்சு ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஓர் ஒன்று ஒன்று. அப்போ பூஜ்ஜியம், இது கூட்டிங்கன்னா பதினேழு, மீதி ஒன்று, அப்போ ரெண்டு இரு இரநூத்தி எழுபது. அப்போது ரூபாய் இரநூத்தி எழுபதுன்னு வரும் இது. அப்போ தற்போதைய சீட்டுனா இதுவும் இதுவும் நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அப்போது சீட்டின் விலை உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ பாருங்கள், தற்போது நுழைவு சீட்டின் விலை பார்த்திங்கன்னா ரெண்டுமே கூட்டிடணும். பழைய தொகை கூட்டல் அதிகரித்த தொகை.
தொகை. அப்போது பழைய தொகை எவ்வளோ? ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கூட்டல் அதிகரித்த தொகை எவ்வளோ? ரூபாய் இரநூத்தி எழுபது. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு இரநூத்தி எழுபது இது ரெண்டுமே கூட்டணும், பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று. அப்போ என்ன வருது? ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. அப்போது நுழைவுச் சீட்டின் விலை இப்போது இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய். அப்போது தேர்ஃபோர் தற்போது நுழைவு சீட்டின் விலை is equal to ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.